ரோஹிணி அவங்க அம்மாவை திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. மா, எல்லாமே நீ எனக்கு செஞ்ச வேணதாம்மா, எல்லா பிரச்சனையும் உன்னால வருது, இல்லைன்னா அந்த முத்துவால வருது, என் நேரம் முத்து தான் அந்த ஆளுக்கு டிரைவரா போகணுமா என்ன அப்படின்னு ரோஹிணி அவங்க அம்மாவை திட்டிட்டு போனை கட் பண்றாங்க. இப்ப ரோஹிணி யோசிக்கிறாங்க, முத்து அந்த ஆளோட டிரைவரா போக கூடாதே, முத்துவ போக விடாம தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிச்சு மகேஸ்வரியோட சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. மகேஸ்வரி கால் பண்ணி முத்துவ வர வைக்கணும். மகேஸ்வரி, நீயே கிறிஷுக்காக முத்துவ டிரைவரா வர சொல்லு, ஒரு 3 நாளைக்கு நீங்க தான் கிறிஷ கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விடணும், திரும்ப ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்து வீட்டுல விடணும் அப்படின்னு சொல்லு மகேஸ்வரின்னு ரோஹிணி சொல்லிடுறாங்க. உடனே மகேஸ்வரியும் ரோஹிணி சொன்ன மாதிரியே முத்து கிட்ட பேசி முத்துவ வாங்க, நீங்க வந்தீங்கன்னா கிறிஷ் ரொம்ப சந்தோஷப்படுவான் அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே முத்து, அப்படியா, நான் வந்தா கிறிஷ் சந்தோஷப்படுவான், அதெல்லாம் எனக்கே தெரிஞ்சதுதான், நான் ஏற்கனவே ஒரு கஸ்டமருக்கு புக் பண்ணிட்டேனே, இப்போ நான் என்ன பண்றது, சரி கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் அவர்கிட்ட பேசிட்டு கன்ஃபார்ம் பண்றேன் அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. இத எல்லாத்தையும் ரோஹிணி மகேஸ்வரி கூட இருந்தே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் ரோஹிணிக்கு பெருமூச்சே வருது. நல்ல வேலையா போச்சு, எப்படியாவது முத்துவ அந்த ஆள் கூட போறத கட் பண்ணிடணும் அப்படின்னு ரோஹிணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி முத்துவும் செல்வத்துக்கிட்ட சொல்லி அந்த ஆளுக்கு டிரைவரா புக் பண்ணிட்டு இந்த விஷயத்த முருகன் கிட்டையும் சொல்லிடுறாரு. முத்து கிறிஷுக்கு ஸ்கூலுக்கு பிக்கப் பண்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லி மகேஸ்வரிக்கு கால் பண்ணி சொல்லிடுறாரு. இத கேக்குற ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பாடா, இந்த முத்துவோட தொல்லை இனிமே இல்ல, அதே மாதிரி அந்த ஆளையும் அந்த பொம்பளையும் இந்த ஊரை விட்டு துரத்தி அனுப்பணும் அப்படின்னு ரோஹிணி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒரு 2 நாள் போகுது. அந்த ஆளு முத்துக்கு கால் பண்ணி, குழந்தைங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணலான்னு யோசிச்சிருக்கோம், உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு என்ன சார், எனக்கு தெரிஞ்ச ஸ்கூல் ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாங்க. செல்வம் முத்து சொன்ன மாதிரியே அந்த ஆளை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஸ்கூலுக்கு வராரு. அங்க முத்து இருக்கிறாரு. முத்து அங்க இருக்க மேனேஜ்மெண்ட் கிட்ட ஏற்கனவே பேசிடுறாரு. அந்த ஆளும் பசங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றாரு. நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில், பேகு அப்படின்னு கிஃப்ட் பண்றாரு பசங்களுக்கெல்லாம். கிறிஷும் அங்க வர்றான். கிறிஷுக்கும் அவங்க உதவி பண்றாங்க. கிறிஷ பாக்குற அந்த ஆளு அந்த அம்மா கிட்ட சொல்றாரு, ஏய் இந்த குட்டி பையனை பாரேன், இவனை பார்த்தா அப்படியே என் தம்பியோட முகஜாடையில இருக்கு. சின்ன வயசுல என் தம்பி இதே மாதிரிதான் இருப்பான், அச்சடிச்சு அப்படியே இருப்பான், வேணா பாருவேன் அப்படின்னு தான் கிட்ட இருக்க தம்பியோட சின்ன வயசு போட்டோ எடுத்து அந்த அம்மா கிட்ட காட்டுறாரு. போட்டோவை பார்த்த அந்த அம்மா, ஆமா அச்சசல் அப்படியேதான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அசந்து போயிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முத்து, எங்க காமிங்க நானும் பாக்குறேன் அப்படின்னு போட்டோ வாங்கி பாக்குறாரு. அட ஆமா, அப்படியே கிறிஷ் மாதிரியே தான் இருக்காரு, அச்சசல் அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருக்காரே அப்படின்னு முத்துவும் பேசிட்டு அசந்து போயிடுறாரு. ஒரு கட்டத்துல அந்த ஆளு கிறிஷ பார்த்து கண்ணு கலங்குறாரு. எனக்கு ஏதேதோ ஞாபகம்லாம் வருது அப்படின்னு சொல்லி முத்து அவருக்கு ஆறுதல் சொல்றாரு. அந்த ஆளும் கிறிஷ பத்தி விசாரிக்கிறாரு. முத்து உடனே, இந்த பையனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், இந்த பையன் எங்களுக்கு தெரிஞ்ச பையன்தான் சார், பாவம் இவனை பாட்டி தான் வளர்க்கறாங்க, அப்பா இல்ல சார், இவங்க அம்மா பேரு கல்யாணி, ஆனா இவங்க அம்மா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இந்த சின்ன வயசு பையனை விட்டுட்டு பணம் தான் பெருசுன்னு வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்க போயிடுச்சு. ஆனா கிறிஷ் ரொம்ப தங்கம் சார், அவன் ரொம்ப பாசமான பையன் சார், எங்க மேல ரொம்ப அன்பா இருப்பான். இப்ப கூட கொஞ்ச நாள் எங்க வீட்டுலதான் சார் இருந்தான், அவங்க பாட்டிக்கு முடியலன்னு சொல்லி அப்படின்னு முத்து சொல்லும்போது அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன கல்யாணியா அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. உடனே அந்த ஆளு, அவங்க பாட்டி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்கும்போது, அது ஒரு பெரிய கதை சார், என் பொண்டாட்டி மீனாவோட உசுர காப்பாத்துனதே இந்த கிறிஷு தான் சார், அதான் கிறிஷு மேல எங்களுக்கு அலாதி பிரியமும் அன்பும் இருக்குதுங்க சார். உடனே அவரும் கிறிஷோட பாட்டி போட்டோ இருந்தா காமிக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. முத்துவும் கிறிஷோட பாட்டி போட்டோவை தான் போன்ல இருந்து எடுத்து காமிக்கிறாரு. அத பாக்குற அந்த ஆளும் அந்த அம்மாவும் அதிர்ந்து போயிடுறாங்க. என்ன இவங்களா? இவங்கள எனக்கு நல்லா தெரியுமே, அப்படின்னா இந்த பையன், டேய் என் சொந்தக்கார பையன்தான், என் தம்பி பையன்தான், டேய் நான் உனக்கு பெரியப்பாடா அப்படின்னு உணர்ச்சி வயப்பட்டு கிறிஷ அப்படியே தோளோட அணைச்சு கட்டி பிடிச்சுக்கிறாரு. உடனே அந்த அம்மா, என்ன சொல்றீங்க, அப்படின்னா இவன் உங்க தம்பி பையனா, அதாவது கல்யாணி பையனா அப்படின்னு அதிர்ச்சியோட கேக்குறாங்க. ஆமா ஆமா, இவன் என் தம்பி பையன்தான், கல்யாணி பையன்தான், உன்னை எங்கெங்கெல்லாம்டா தேடுறது, பரவாயில்ல முத்து புண்ணியத்துல நாங்க உன்னை பாத்துட்டோம் அப்படின்னு சொல்றத பார்த்தோன்னா முத்து, என்ன சார் சொல்றீங்க? ஆமா தம்பி, இவரு என் தம்பியோட பையன்தான், கல்யாணியோட பையன்தான், எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். 2 நாளைக்கு முன்னாடி கூட கல்யாணி கிட்ட போன்ல பேசணும். கல்யாணி எங்க மேல ரொம்ப கோவத்துல இருக்காங்க, கல்யாணி வெளிநாட்டுல எல்லாம் இல்ல சார், இங்கதான் இருக்கா அப்படின்னு அவர் சொன்ன உடனே முத்துக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்ன சொல்றீங்க? அப்படின்னா கிறிஷ் அம்மாவை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியுமா? எனக்கும் அந்த அம்மாவை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை சார். ஏன் இந்த சின்ன பையனை இந்த வயசுல கூட இருந்து வளர்க்காம இப்படி விட்டுட்டு பணம் பணம்னு அலையிறேன்னு நாக்க புடுங்குற மாதிரி கேட்கணும்னு ரொம்ப ஆத்திரம் சார். அந்த அம்மாவோட அட்ரஸோ போன் நம்பரோ ஏதாவது இருந்தா கொடுங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. உடனே அவரும் கல்யாணியோட நம்பர் என்கிட்ட இருக்கு, அவங்க அம்மா இப்பதான் கொடுத்தாங்க அப்படின்னு நம்பரை கொடுக்குற. முத்து கொஞ்சம் தள்ளி போய் கோவத்தோட கல்யாணிக்கு போன் பண்றாரு. போன் அட்டன் பண்றது ரோஹிணி. இந்த முத்து எதுக்கு இப்ப கால் பண்றான் எனக்கு, இவனுக்கு வேற வேலை இல்ல. ஹலோ, என்ன முத்து, உங்களுக்கு இப்ப என்ன வேணும், இப்ப எதுக்காக எனக்கு போன் பண்ணீங்க அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. முத்துக்கு ஒண்ணுமே புரியல. பார்லர்மா நீங்களா? ஐயோ சாரி பார்லர்மா, வேற நம்பர் போட்டேன், அது உங்களுக்கு வந்துருச்சு, சாரி அப்படின்ட்டு முத்து கட் பண்ணிடுற. அவர் கொடுத்த நம்பர் தானே போட்டேன், எப்படி பார்லர்மாக்கு போச்சு அப்படின்ட்டு மறுபடியும் அந்த நம்பர் முத்து கால் பண்றாரு. மறுபடியும், என்ன முத்து திரும்ப எதுக்கு கால் பண்றீங்க? என்ன பார்லருமா, நான் ஒரு நம்பர் போடுறேன், அது ஏன் திரும்ப திரும்ப உனக்கே வருது? சரி விடு, கட் பண்ணிடு அப்படின்னு முத்து கோமா சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுற. முத்து இப்ப அவரோட கிரிமினல் மூளைய வச்சு யோசிச்சு, என்ன இது, அவர் கொடுத்த நம்பர் ஏன் பார்லர் அம்மாக்கு போகுது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. மறுபடியும் அவர்கிட்ட போய், சார் கோச்சுக்காதீங்க, அந்த கல்யாணின்னு சொன்னீங்கல்ல, அவங்களோட போட்டோ ஏதாவது இருக்கான்னு காமிங்களேன் அப்படின்னு கேக்கும்போது அவரோட போன்ல இருந்து கல்யாணியோட போட்டோவை எடுத்து காட்டுறாரு. முத்து அப்படியே ஆடி போயிடுறாரு. என்ன இவங்களா? இவங்களா? ஏன் தம்பி உங்களுக்கு இவங்கள தெரியுமா? என்ன இவ்வளவு அதிர்ச்சி ஆகுறீங்க? ஒண்ணும் இல்ல சார், ஒண்ணும் இல்ல அப்படின்னு முத்து சொல்லிட்டு வேகமா தனியா போய் நடந்த விஷயங்களை மீனாக்கு கால் பண்ணி சொல்றாரு.